நான் ஆரம்பத்திலேருந்து ஒரு விடயம் விடயம் ஒன்று சொல்லிக் கொண்டிருக்கேன். இங்க வீட்டுக்குள்ள இருக்க போட்டியாளர்கள் கேம் ஆடுறாங்க அப்படின்னா அதை விட தரமான சிறப்பான ஒரு ஆட்டம் ஒண்ணு நம்ம மக்கள் செல்வன் ஆடிக்கொண்டிருக்காரு அப்படின்னு. அதற்கு காரணம் எந்த பிக் பாஸ் தமிழ்ல இல்லாத அளவுக்கு இந்த பிக் பாஸ் சீசன் எட்டுல வந்து நேப்பட்டிசம், குரூப்பிசம், ஃபேவரிசம், அந்த பணக்கார வர்க்கத்தோட ஆட்டம் வந்து வெளியில அவங்களுடைய பணம் வந்து உள்ளுக்குள்ள ஆட்டி வச்சு கொண்டு இருந்துச்சு. அது வந்து மக்கள் செல்வன் அவர்கள் இப்ப முதலாவது ரெண்டு வீக் வந்து நீங்க பார்த்துருப்பீங்க. அந்த ரெண்டு வீக்குமே அவர் ஹோஸ்ட் பண்ணதுக்கும் அதற்கப்புறம் வந்த மூணு நாலு அஞ்சு ஆறு அப்படின்னு பார்க்கக்குள்ள டிஃப்ரெண்டா இருக்கு. அது எப்படின்னா, ஒரு படத்துல வந்து ஒரு ஹீரோ ஃபர்ஸ்ட் வந்து நல்லவரா இருப்பாரு, அவர் நேர்மையா அவருடைய கடமையை வந்து பண்ணுவாரு. அப்ப அது அந்த அந்த அவருக்கு மே அதிகாரத்துல மேலே இருக்கிறவங்க இல்ல அந்த சில பல ரவுடிகள் அவங்க வந்து அந்த ஹீரோட வேலைக்கு இடைஞ்சலா இருப்பாங்க, மிரட்டுவாங்க, அவரை பத்தி தப்பா பேசுவாங்க. அப்ப அந்த ஹீரோ என்ன பண்ணுவார் அப்படின்னா, அவங்களோட ரூட்ல போய வந்து அவங்களையே வந்து மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காமிக்க வைப்பாரு. மக்கள் செல்வன் அதான் வந்து பண்ணியிருக்காரு. சரிங்களா? இன்னைக்கு தரமான சிறப்பான சம்பவங்கள் இருக்கு. இன்னொரு முக்கியமான ஒரு விடயம், அந்த விடயத்துக்குள்ள போகும் முதல், எந்த முத்துக்குமரன் ரசிகர்களும் இந்த சௌந்தர்யாவை முத்துவோட கம்பேரே பண்ண மாட்டாங்க. எனக்கு முத்துவையும் பிடிக்கும், எனக்கு சௌந்தர்யாவையும் பிடிக்கும், என்னுடைய டொஃபால இவங்க இருக்காங்கன்னு சொல்ல மாட்டாங்க. அப்படி சொல்றவன் எல்லாம் வந்து கண்டிப்பா வேற எதுக்கும் ஆசைப்படுறான் அப்படி என்பதான் அர்த்தம். சரியா? நான் பல ஒவ்வொரு சீசனுமே நம்ம வந்து சொல்றது இதுதான். இப்ப ஆரி அவர்கள் ரசிகர்கள் அப்படின்னுக்குள்ள ஒரு டைம்ல வந்து ஆரியும் இவங்களும் ஒண்ணு, ஆரியும் இவங்களும் ஒண்ணு. ஏன் அப்படின்னா இந்த ஆரியோட தரத்தோட ஈக்குவல் படுத்துவதற்கு. அதே போல இங்க வந்து என்ன அப்படின்னா, முத்துவோட யாரையாவது சொல்லிட்டோம் அப்படின்னா வெளியில இருந்து பாக்குற மக்களுக்கு ஓ ஒரு பின்பம் ஒண்ணு வரும், ஓ ஈக்குவல் ஈக்குவல் அப்படின்னு. இங்க ஓட்டே இல்லாத, மக்களிடம் மரியாதை சப்போர்ட்டே இல்லாத சௌந்தர்யாவோ ஜாக்லினோ இல்ல அப்படின்னா அருணோ முத்து கிட்ட கூட வர முடியாது. மக்கள் சப்போர்ட்லையும் சரி, குணத்திலையும் சரி, தரத்திலும் சரி, திறமையிலும் சரி. அப்ப இன்னைக்கு காலையில சில கோமாளிகளை வந்து பார்க்க முடிஞ்சது, இல்ல அதுகளோட உண்மை முகத்தை வந்து பார்க்க முடிஞ்சது. எனக்கு முத்து பிடிக்கும், சௌந்தர்யா பிடிக்கும், என்னுடைய ஃபேவரேட் இவங்க தான் அப்படிங்கிற மாதிரி. என்னத்துக்கு ஆசைப்படுறீங்கன்னு தெரியல. பட் நான் வந்து சொல்லிக்கிறேன், உண்மையான முத்து ரசிகர்கள் இந்த சௌந்தர்யாவோட பேரை கூட முத்துக்கு பக்கத்துல வைக்க மாட்டாங்க. ஏன்னா தமிழ் பிக் பாஸ் சரித்திரத்திலேயே ஒரு பிக் பாஸ் ஷோ, ஷோ குடும்பங்கள் பார்க்குற அந்த பிக் பாஸ் ஷோக்கு வர தகுதி இல்லாத ஒரு கேடுகட்ட போட்டியாளர், ஒரு அவங்களுடைய செயல்கள், எண்ணங்கள், திமிர், வன்மம் அப்படின்னு இதெல்லாம் நிறைந்த போட்டியாளர் வந்து சௌந்தர்யா. அதுக்கேற்றது போல ஜாக்லின், அடுத்தது வந்து அருண். ஏன்னா இந்த சீசன்ல இவனுங்க பண்ண கேவலத்தை போல இதற்கு முதல் பார்க்கல. போன முறை புள்ளி கேங் இருந்தாலும் இவங்க அளவுக்கு வந்து வரவில்லை. சரிங்களா? ஸோ அதனால முத்துக்கு பக்கத்துல கூட வந்து இந்த சௌந்தர்யாவோட பேரை வைக்கிறத உண்மையான முத்து ரசிகர்கள் விரும்பவில்லை. சரிங்களா? நான் இப்படிதான், என்னோட மைண்ட் செட் இப்படிதான். ஸோ யாராவது மக்களே எனக்கு முத்துவையும் பிடிக்கும் சௌந்தர்யாவும் பிடிக்கும்னா சத்தியமா அவன் வந்து ஒரு முத்துக்குமரன் ரசிகனே இல்லை. சரியா? இது நான் இன்னைக்கு சோசியல் மீடியாவில் சில பேரோட மாற்றத்தை பார்க்கக்குள்ள என்னடா நடக்குது, அது சில பேர்னா இந்த பேஜ் வச்சிருப்பாங்க ட்விட்டர்ல, இன்ஸ்டாகிராமில். சரிங்களா? என்ன டீல் போச்சோ தெரியல. ஏன்னா சௌந்தர்யா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டாப் ஃபைவ்க்குள்ள வர்றதே பெரிய டவுட்டு. அவ்வளவு கேவலமான விடயங்கள் வந்து பண்ணி கொண்டிருக்காங்க. ரெட் கார்டு, பல ரெட் கார்டு கொடுத்து வெளியில போக வேண்டிய நபர் தான் சௌந்தர்யா. அதே போலதான் ஜாக்லின். இந்த தரம் கெட்ட கேங்குன்னா இந்த கோவா கேங் பிக் பாஸ் வரலாற்றுல சவுத்துல நடந்தது பிக் பாஸ் வரலாற்றுல. அப்ப அதுல இருக்கிற மெம்பர்ஸை ஏண்டா வைரஸ் முத்துக்கு கிட்ட கொண்டாடுறீங்க? ஸோ அப்படி நினைக்கிறவன் எல்லாம் உண்மையான ஃபேனே இல்லை, அவன் வேற எதுக்கோ எதிர்பார்த்து இப்ப மாறி இருக்கான். அப்படிப்பட்ட குப்பைகளை குப்பையில போட்டுருங்க மக்களே. சரிங்களா? நான் முத்துவை கோபுரமா பாக்குறேன். அந்த கோபுரத்துக்கிட்ட அந்த சாக்கடை வரக்கூடாது, சாக்கடைகள் வரக்கூடாது. நான் சொல்றேன், அந்த குணத்தை சொல்றேன். சௌந்தர்யா பண்ண விடயங்கள், பேசின விடயங்கள் எல்லாம் அதுக்கப்புறம் நீங்க முத்துவோட கம்பேர் பண்ணீங்கன்னா, இல்ல முத்து முத்துக்கு அப்புறம் ஒரு பேரை கொண்டு வருவீங்கன்னா சத்தியமா வேணுங்க எல்லாம் முத்துக்குமாரன் ஃபேன்ஸ்ல நான் சோசியல் மீடியால பார்த்தேன். சில பேரோட மாற்றத்தை பார்க்கக்குள்ள அவனுங்களை பார்த்து என்ன நினைக்கிறேன்னு தெரியல, அதை நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு சௌந்தர்யாவோட பிஆர் டீமுக்கு தெரிஞ்சிட்டு, ஜாக்லினோட பிஆர் டீமுக்கு தெரிஞ்சிட்டு என்ன நடக்குது. ஸோ இப்படியே போனால் டொஃப் ஃபைவ் கூட வராது போல இருக்கு அப்படின்னு போட்டு ஏதோ டீலிங் நடந்திருக்கு. சரிங்களா? ஓகே, சரி. இந்த வீடியோவில் வந்து நம்ம மக்கள் செல்வனோட சம்பவம். இப்போ இந்த Bigg Boss எட்டு தமிழ் ஆரம்பிக்கும் முதலே சௌந்தர்யா தரப்புல இருந்து இந்த பிக் பாஸ் ரிவ்யூ பண்ற நைன்டி ஃபைவ் பர்சன்ட் பேரு விலை வாங்கப்பட்டுள்ளார்கள். அதுல ஒருத்தன் இருக்கான், அந்த மைக்கை வச்சுட்டு கண்ணாடி போட்டுட்டு பேசுவான். ஒரு லட்சத்தி பதினேழாயிரம் பதினெட்டாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் என்ன வச்சிருக்கான். அதுல பாதி சப்ஸ்கிரைபர்ஸ் ஃபேக்கு, அதை டிஜிட்டல் மீடியா வச்சு பண்றான். அவனுக்கு வர்ற பாதி வியூ ஃபேக்கு அப்படி. சரிங்களா? அப்ப அவன் அவன் விலை போனவன், துபாயில இருக்க ஆள் விலை போனது, இப்ப ட்விட்டர்ல அப்டேட் கொடுக்குற நைன்டி நைன் பர்சன்ட் பேர் விலை போயிட்டாங்க, இன்ஸ்டாகிராம்ல இருக்கிறவங்க. அப்ப இவனுங்க என்ன நினைச்சாங்க அப்படின்னா, அன்அபிஷியலி வந்து பெய்ட் போட்ஸை வச்சு ஓட் நடக்குது. அப்ப இவன் இவங்களால வாங்க முடியாம இருந்த ஒரு நபர் யாருன்னா சேதுபதி அண்ணா. ஏன்னா என்னதான் வீக்கெண்ட்ல இப்ப இப்ப ஆரம்பத்துல சௌந்தர்யா ரெண்டாவது மூணாவது வந்தாலும் இந்த மெமி கிரியேட்டர்ஸ் எல்லாம் ஆஹா ஓவியா செரு அடி செருப்ப ஹாஹா ஈஹி மீரா மிதுனன்னு சொல்லுங்கடா அப்படின்னு ஓவியா அப்படின்னு சொன்னாலும் இங்க இங்க பாரு, அங்க பாரு கியூட்டா இருக்கு, அங்க பாரு மாசா இருக்கு அப்படின்னாலும் அது எங்க மக்களிடம் போய் சேர்க்கணும்னா வீக்கெண்ட் வாரவர் வந்து அதே மாதிரி பண்ணாதான். உதாரணத்துக்கு கமல்ஹாசன் அவர்கள் நடத்தின ஷோல ஓட்டிங்கள் அதிகமா இருந்தா முதல் மூணு மூணு பேரையும் வந்து பாராட்டிடுவாரு. ஃபர்ஸ்ட் வந்து அப்படி சேவ் பண்ணிடுவாரு. அப்ப மக்கள் மத்தியில் அப்படியே பதிஞ்சிடும், ஓ ஓஹோ ஹோ அப்படின்னு. ஆனா கீழே இருக்கிறவங்களை மட்டும் கேள்வி வைப்பாரு. ஆனா இங்க சேது அண்ணா வந்து எல்லாரையும் ஈக்குவலா கேள்வி கேட்டாரு. அப்ப அவர் கேள்வி கேட்கக்குள்ளே இந்த எச்சத்தனம் இருக்கிறதால் மாட்டுப்பட்டுரும், அது பதில் சொல்ல முடியாம திண்டாடும். இவர் வச்சு செஞ்சாரு முதல் ரெண்டு மூணு வீக்ல. அப்ப இவனுங்க என்னதான் கத்துனாலும் கதறினாலும் ஒரு கடலாசிய இல்ல ஒரு குப்பைய தங்க மாதிரி காமிச்சு நினைச்சாலும் இவங்களால முடியல. ஏன்னா வீக்கெண்ட்ல அவர் எல்லாத்தையும் அடிச்சு உடைச்சு விட்டுருவாரு. இந்த தூள் படத்துல பறவை முனிய மாமா விவேக் அந்த காமெடி இருக்குல்ல, அவர் இரவு ஃபுல்லா வந்து ஒட்டி கொண்டிருப்பாரு. இவங்க வந்து சித்து என்ன கர்மம் அப்படின்னு தூக்கி எறிஞ்சு விட்டுருவாரு. அப்ப இவங்க அஞ்சு நாளும் கத்துன ஒரு கூலிக்கு வேலை செய்யறவனுங்க சௌந்தர்யாவை பெரிய இது மாதிரி காமிச்சாலும் ஆறாவது நாள் மக்கள் செல்வன் வந்து எல்லாத்தையும் துவசம் பண்ணிடுவாரு. அப்ப அதனாலே இவனுங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, சௌந்தர்யா, ஜாக்லின், அர்ச்சனா, அருணோட பிஆர் அர்ச்சனா வந்து I stand with Arun அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ போட்டாங்க. அதுக்கப்புறம் சில பத்திரிகையில இருக்கிறவங்க சேதுபதியை கேள்வி கேட்டாங்க. அப்ப மக்களிடம் அது வேற மாதிரி போ போ போகணும் அப்படின்னது அவங்களுடைய தாட்ஸ். குங்குமம் பூன்னு சொன்னது தப்பா, உட்காருங்கன்னு சொன்னது தப்பா. அதே போல வந்து இந்த சௌந்தர்யாவோட பெய் பியார்ஸ் இரவிரவா கதர்வானுங்க. இந்த நாய் உள்ள வர்ற மாதிரி சேதுபதி வெளியில போ, சேதுபதி தவறு, சேதுபதி இப்படி பண்ணிருக்க கூடாது, சேதுபதியை பிடிக்கல அப்படின்னு. அடுத்தது வந்து இந்த ஜாக்லினோட உள்ளுக்குள்ள இருக்கிறது வெளியில இருக்கிறது அதிக விஜய் சேதுபதி அண்ணாக்கு எகெயின்ஸ்டா பண்றது. அடுத்தது இன்னொன்னு, இந்த சௌந்தர்யாக்கு விலை போன எடிட்டர்ஸ் மூணு தடவை எடிட்டிங் டீம் வந்து மாத்திருக்காங்க Bigg Boss Tamil டிவி. இப்ப இருக்கிற நாலாவது அதுக்குள்ள இருக்கிறவங்களை வளைச்சி இந்த அம்மா கேட்டது போல எடிட்டிங் பண்றது. நேத்து லைவ்ல முத்து கூட முத்து மஞ்சரி பேச கூட சொல்லியிருப்பாங்க, எடிட்டிங் டீம்ல ஆள் இருக்கு போல இருக்கு, அந்த மாதிரி நல்லதை மட்டும் காமிக்கிறதுக்கு அப்படின்னு. அப்ப இப்படிப்பட்ட பித்தலாட்டங்கள் இருக்கு. அப்போ இதுக்கு மத்தியில இவங்களை எக்ஸ்போஸ் ஆக்கணும். இந்த ஷோவையே கெடுத்து கொண்டிருக்காங்க. அதுக்கு தான் மக்கள் செல்வன் வடிவா குளிப்பாட்டி பாராட்டுற மாதிரி நல்லா பண்ணுங்கடா உங்களை குப்பத்தனத்தை மக்கள் பார்க்கட்டும் என்ற மாதிரி கேட்காம விட்டாரு. அதே நேரத்துல அவங்க பண்றது சரிதான் போல இருக்க மாதிரி இவங்களையும் நம்ப வச்சாரு. இவங்க வேலை போய் இவங்களோட ஆட்டத்தை பண்ண வச்சாரு. ஒட்டு மொத்தமா என்னதான் வெளியில இருக்கிறவனுங்க கதறினாலும் இவங்க நல்லவங்க நல்லவங்கனாலும் அந்த சௌந்தர்யாவு, ஜாக்லினு, அருண் அவனுங்களே அவங்களுடைய கேவலமான குணத்தை காமிக்க வைத்தார் மக்கள் செல்வன். அதுதான் நடந்தது கடந்த ஒரு மூணு கிழமைகளாக. சரிங்களா? மக்கள் செல்வன் மட்டும் அப்படி பண்ணலைன்னா இன்னைக்கு இதோட குப்பத்தனம் வெளியில வந்திருக்காது. ஒரு ரெண்டு வீக்குக்கு முதலே மக்கள் செல்வன் இதுல இதுகளை கண்டித்திருந்தா இதுகள் இப்படியே நல்லவங்க மாதிரி நடிச்சிருக்கோம். இதுகளுக்கு காசுக்கு வேலை செய்யற கூட்டம் மக்கள் செல்வனை நெகட்டிவ் வேலை காமிக்கிறதுக்கு ட்ரை பண்ணியிருக்கோம். மக்கள் செல்வன் எல்லாம் பக்காவா திட்டம் போட்டு தான் பண்ணியிருக்காரு. அவருடைய வேட்டை வெறித்தனமா இருக்கு. சரிங்களா? இன்னொரு முக்கியமான விடயம், இந்த பிஆர் டீம் எல்லாமே சேர்ந்து ஃபர்ஸ்ட் முத்து அட்டாக் பண்ண பார்த்தது. அதுக்கப்புறம் முத்துவை தொட முடியலன்னு உடனே முத்துவை முத்துக்கு பக்கத்துல கொண்டு வருவோம்னு சௌந்தர்யா முத்து ஃப்ரெண்ட்ஷிப், ஜாக்லின் முத்து காதல், அருண் முத்து ஃப்ரெண்ட்ஷிப், உங்களை எல்லாருக்கும் சௌந்தர்யா முத்துவை பிடிக்குமா அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்கறது, மேனிப்புலேட் பண்றது, வேலை பண்றதுன்னு பண்ணி பார்க்குது. சரிங்களா? ஸோ இதுதான் நடக்குது மக்களே. இவங்க இந்த பிஆர் டீமுக்கு மக்கள் செல்வன் சிம்ம சொப்பனமா இருக்காரு. அதனாலதான் காசுக்கு விலை போனதுகள் இரவிரவா கதறும், மக்கள் செல்வனை வெளியில அனுப்பணும், மக்கள் செல்வனை வெளியில அனுப்பணும் அப்படின்ற மாதிரி. பட் இன்னைக்கு தரமான செய்கை இருக்கு, காத்திருங்க. இதுதான் இவ்வளவு நாள் நடந்தது. சரிங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் முத்துக்குமரன் அவர்கள் இந்த தமிழ் பிக் பாஸுக்கு கிடைத்த ஒரு கோபுரம், வைரம். சரியா? அந்த வைரத்துக்கு கிட்ட கூட எந்த குப்பையையும் நான் சேர்க்க நான் விரும்பவில்லை. இந்த ஷோ மக்கள் செல்வன் கரெக்டா கொண்டு போறாரு. அதே நேரத்துல முத்துக்குமரனோட பேருக்கு கிட்ட கூட வேற எந்த குப்பையோட பேரையும் நான் நானும் சரி, உண்மையான முத்துக்குமரன் ரசிகர்களும் சரி சேர்க்க விரும்பவில்லை. அப்படி விரும்புறவங்க உண்மையான முத்துக்குமரன் ரசிகர்கள் இல்லை. சரிங்களா? முத்துக்குமரன் மஞ்சரி அது வேற, அவங்களுடைய தரம் வேற, அவங்களுடைய குவாலிட்டி வேற. இப்ப மக்களோட பொதுவான கருத்து, உங்களுக்கு யாரை பிடிக்கும் அப்படின்னா பாசிட்டிவா இருக்கிறவங்களை பிடிச்சிருக்கு. முத்துக்குமரன், மஞ்சரி, ராணவ், சாச்சனா, இப்படியான நபர்களை தான் பிடிச்சிருக்கு. ஈவன் பவித்ரா ஜனனி கூட. ஏன்னா அந்த பொண்ணு ஹார்ட் ஒர்க் போடுது. இதுகளை போல பிஆர் டீமை நம்பி மட்டும் இல்லை, பவித்ரா அவங்கள நம்புறாங்க, அவங்களோட ஹார்ட் ஒர்க் போடுறாங்க. ஸோ இப்படி சொல்றவங்க உண்மையான மனுஷங்க. அதை விட்டுட்டு சௌந்தர்யாவை எவனாவது பிடிக்கும்னா செருப்படுத்தி அடிங்க மக்களே. நன்றி.